ஓம் ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராமநாம வராணனே. உலகம் யாவையும் தாமுளவாக்கலும் நிலைபெறுத்தலும் நீக்கலும் நீங்களா அலகிலா விளையாட்டுடையார் அவர் தலைவர் அன்னவர்க்கே சரண் நாங்களே. எத்திர எத்திர ரகுநாத கீர்த்தனம் தத்ர தத்ர கிருதமாஸ்தகாஞ்சலிம் பாஷ்பவாரி பரிபூர்ணலோச்சனம் மாருதிம் நமது ராட்சசாந்தகம். அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்று ஆறாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்டு அயலாரூரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் எம்மை அழித்துக் காப்பான்.
இன்னைக்கு நம்ம கம்பராமாயணத்துல பாலகாண்டத்துல திரு அவதார படலத்துல 18வது பாட்டு பார்க்க போறோம். எங்கள் நீள் வரங்களால் அரக்கர் என்றுள்ளார் பொங்கு மூ உலகையும் புடைத்தழித்தனர் செங்கண் நாயக இனி தீர்த்தல் இல்லையில் நுங்குவர் உலகை ஓர் நொடியில் என்றனர். இதான் பாட்டு. இப்ப பதம் பிரிச்சு பொருள் பார்க்கலாம். எங்கள் நீள் வரங்களால், எங்களுடைய மிகுந்த வரபலத்தால் அரக்கர் என்றுள்ளார் பொங்கு மூ உலகையும் புடைத்தழித்தனர். அரக்கர் என்னும் கொடியவர்கள் வளர்ந்தோங்கிய மூ உலகத்து உயிர்களையும் பொருது கொன்றனர். செங்கண்மால் நாயக்க, அழகிய கண்களை உடைய தலைவனே, இனி தீர்த்தல் இல்லையேல், இனி இவ்வரக்கர்களின் கொடிய செயல்களை தீர்க்கவில்லையானால் ஓர் நொடியில் உலகை நுங்கவே என்றனர். வெகு விரைவில் உலகம் முழுவதையும் அழித்து விடுவர் என்றார்கள். இப்ப நம்ம இந்த பாட்டுல இருக்கக்கூடிய நயங்களை பார்க்கலாம். எங்கள் நீள் வரங்களால் அப்படின்னு சொல்றாங்க. இங்க இந்த இடத்துல எங்கள் அப்படிங்கிறது யார் யாரை குறிக்கும் அப்படின்னா பிரம்மா, சிவன், தேவர்கள் எல்லாருமே அந்த ராவணனுக்கும் அவனுடைய தம்பிமார்களுக்கும் வரத்தை கொடுத்திருக்காங்க. அதனால எங்கள் நீள் வரம்னு சொல்றாங்க. அந்த இடத்துல வெறும் வரம் எங்கள் வரம்னு சொல்லல, நீள் வரம் அப்படின்னு. அந்த இடத்துல நீள் அப்படிங்கிறது நீண்ட வாழ்வையும் அவங்களுக்கு வந்து சாவே ரொம்ப, அதாவது என்ன சொல்றது, இதனால சாவு கிடையாது அதனால சாவு கிடையாதுன்னு அந்த மாதிரி நீண்ட வாழ்வு கொடுத்திருக்காங்க. இன்னொன்னு நிறைந்த வலிமை, ரொம்ப எப்பேற்பட்ட வலிமை அப்படிங்கிறது அந்த நீள்ங்கிற சொல் வாழ்வையும் சரி வலிமையையும் சரி ரெண்டையுமே கொடுக்கக்கூடிய வரம்ங்கிறதுனால நீள்வரம் அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி எப்படி அழிக்கிறாங்க, அரக்கர் என்றுள்ளார் பொங்கு மூவுலகையும் புடைத்தழித்தனர் அப்படின்னு வர்ற இடத்துல புடைத்து அப்படின்ற சொல், புடைத்தல் அப்படிங்கிறது நம்ம பொதுவா அரிசி புடைக்கிறது அப்படின்னு சொல்லுவோம்ல, அதாவது முறத்தை வச்சு தவிடு தூசி எல்லாம் முறத்துல இட்டு தட்டி தட்டி இது பண்றது. அதனால புடைத்தல் அப்படிங்கிற சொல்லுக்கு தட்டுதல், அடித்தல், குத்துதல், கொட்டுதல், துவைத்தல், உடைத்தல், இந்த மாதிரி நிறைய பொருள் இருக்கு. ஆரவாரித்தல், அதாவது புடை சூழ வந்திருக்கான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த இடத்துல புடை அப்படிங்கிறது ஆரவாரம், ரொம்ப ஒலி எழுப்பி கொண்டு வந்தார்கள் அப்படிங்கறதுனால புடை சூழ அப்படின்னு. அதனால இந்த இத்தனை அர்த்தம் இருக்கு. இந்த இடத்துல புடைத்தல் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு என்ன சொல்றது, அடித்து கொன்றார்கள் அப்படின்னு அர்த்தம். புடைத்தல்னா இந்த இடத்துல அடித்தல் அப்படிங்கிற பொருள்ல வருது. அதே மாதிரி ஓர் நொடியில் உலகை நுங்கவே என்றனர் அப்படின்னா, நான் இப்போ எப்பவுமே சொல்லியிருக்கேன், அதாவது ஓருங்கிறது உயிரெழுத்துக்கு தான் வரணும், ஒருங்கிறது தான் உயிர்மை எழுத்துக்கு வரணும்னு. இந்த இடத்துல நொடி அப்படிங்கிறதுக்கு ஆனா ஓர்னு வந்திருக்கு. அப்ப இதுக்கும் வழுவமைதி இருக்கு. என்னன்னா ஒரு நொடி பொழுதுல அவங்க அதை முடிச்சிருவாங்க, உலகத்தையே காலி பண்ணிடுவாங்க அப்படின்னு அந்த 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 பதட்டத்தை குறிக்கிறதுக்காக ஓர் நொடி அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகை நுங்கவே என்றனர். அதாவது நுங்குதல் அப்படின்னா விழுங்குதல், இல்லாட்டி கை கொள்ளுதல், கெடுத்தல், அந்த மாதிரி நிறைய அர்த்தம் இருக்கு. இப்ப நம்ம நோண்டி நொங்கெடுத்துருவேன் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அப்படின்னா என்ன அர்த்தம்? மிரட்டுறதுக்கு அப்படி சொல்லுவாங்க. அது வந்து அதாவது உன்னை ஒன்னும் இல்லாம பண்ணிடுவேன், கெடுத்துருவேன் அப்படின்னு ஒரு அர்த்தம். இல்லாட்டி நான் கைப்பற்றிடுவேன்னு அர்த்தம். நொங்கு எடுத்து, இப்ப அந்த இதுல பனைமரத்துல நொங்கு இருக்குல்ல, அந்த நொங்கு எடுத்து நான் அப்படி எடுத்து வச்சுப்பேன் அப்படின்னு அர்த்தம். தரமாட்டேன், வேற யாருக்கும் தரமாட்டேன், கை கொள்ளுதல்னு ஒரு அர்த்தம். அதை தவிர விழுங்குதல்னு ஒரு அர்த்தம், எடுத்து சாப்பிட்டுருவேன்னு அர்த்தம், வேற யாருக்கும் கிடையாது. நோண்டி நொங்கு எடுத்துருவேன்னா நான் எடுத்து சாப்பிட்டுருவேன், வேற யாருக்கும் கொடுக்க மாட்டேன்னு அர்த்தம். அந்த மாதிரி விழுங்குதல், கெடுத்தல் ரெண்டு அர்த்தமும் வரும். அப்ப ஓர் நொடியில் உலகை நுங்கவே என்றனர்னா உலகத்தை ஒரு நிமிஷத்துல ஒரு நொடியில அவங்க காலி பண்ணிடுவாங்க, கெடுத்துருவாங்கன்னு ஒரு அர்த்தம். ஒரு நொடியில உலகையே முழுங்கிடுவாங்க அப்படின்னு இன்னொரு அர்த்தம். எப்படி வேணா அர்த்தம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி செங்கண் நாயக அப்படின்னு சொன்னா ரொம்ப சிறப்பான கண்களை உடைய, அழகிய கண்களை உடைய தலைவனே அப்படின்னு தான் அர்த்தம் பண்ணணும். அந்த இடத்துல செம்மைங்கிறது அழகை குறிக்குது, சிவப்பை குறிக்கல. இப்ப நம்ம இது 70வது பாட்டுல கூட நம்ம பார்த்திருக்கோம். குற்றம் இல்லை ஓர் குற்றம் இல்லாமையால், சீற்றம் இல்லை தம் சிந்தையின் செம்மையால், ஆற்றல் நல் அறம் அல்லது இல்லாமையால், ஏற்றம் அல்லது இழித்தகவு இல்லையே அப்படிங்கிற பாட்டுல சீற்றம் இல்லை தம் சிந்தையின் செம்மையால் அப்படின்னா எவ்வளவு ஒரு சிந்தனை வந்து எவ்வளவு அழகாகவும் செம்மையாகவும் சிறப்பாகவும் இருக்குங்கிற பொருள்ல வருது. அதே மாதிரிதான் இந்த பாட்டுலயும் செங்கண்மால் நாயக அப்படின்னா அழகிய கண்களை உடைய தலைவனே அப்படின்னு அர்த்தம். இப்ப நான் பாட்டை இன்னொரு தடவை படிக்கிறேன் கேளுங்க. எங்கள் நீள் வரங்களால் அரக்கர் என்று உளார் பொங்கு மூ உலகையும் புடைத்தழித்தனர் செங்கண் நாயக்க இனி தீர்த்தல் இல்லையேல் நுங்குவர் உலகை ஓர் நொடியில் என்றனர். இன்னொரு நாள் இன்னொரு பாட்டு பார்க்கலாம்.
ஓம் சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசத்ருசம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகி ஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். உம்பரோடு இம்பர்காரும் உலகம் ஓர் ஏழும் ஏழும் எம்பெருமான் என்று ஏத்தி இறைஞ்சி நின்று ஏவல் செய்ய தம்பியரோடும் தானும் தருமமும் தரணி காத்தான் அம்பரத்து அனந்தர் நீங்கி அயோத்தியில் வந்த வள்ளல்.
ஓம் பூர்ணமதः பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதஸ்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வேஷாம் ஸ்வஸ்திர்பவது, சர்வேஷாம் சாந்திர்பவது, சர்வேஷாம் பூர்ணம் பவது, சர்வேஷாம் மங்களம் பவது. ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ. ஓம் சர்வே பவந்து சுகினः, சர்வே சந்து நிராமயாः, சர்வே பத்ராணி பஷ்யந்து, மா கஷ்சித் துக்கபாக் பவேத். ஓம் சாந்தி சாந்தி சாந்திஹ.